Valam Valamariya Aaval Thangaraj. புகைப்பிடிக்கிற பழக்கம் எவ்வளோ பேருக்கு இருக்குங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆய்வு கிடைச்சிருக்குங்க. அது இன்ஃபோகிராஃபியாக கொடுத்துருக்கோம் பாருங்க. மொத்த மக்கள் தொகையில் இந்தோனேஷியாவில் கிட்டத்தட்ட 39% மக்கள் புகைப்பிடிக்கிறவர்களாக இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக பங்களாதேஷ் இருக்குது 29.7, கிட்டத்தட்ட 30% வச்சுக்கலாம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22.8% மக்கள் புகைப்பிடிக்கிறவர்களாக இருக்காங்க. இந்தியாவில் 21.8%, பிரிட்டனில் 11% இருக்குங்க. ஸோ இந்த ஆய்வுகள் எதுக்காக நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோன்னா, ஒன்று புகையிலை சார்ந்த நிறுவனங்களுடைய பங்குகள் இதன் அடிப்படையில் இங்கே யார் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய பங்குகள் அதிகரிக்கும் அல்லது இறங்குங்கிறது தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதை விட முக்கியமானது என்னென்னா, புகைப்பிடிப்போர் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த நாட்டில் ஹெல்த் கன்சர்ன்ஸ் அதிகமாகுது, மருத்துவ காப்பீட்டின் அவசியம் அதிகமாகுது. ஏன்னா நோய்கள், நுரையீரல் சார்ந்த நோய்கள் அதிகமாக இருக்கும். ஸோ மருத்துவ காப்பீடு எடுப்பது மிக அவசியம். அதை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.